ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய பிரதேச மாநிலத்தில் 17,500 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைக்கிறார். நாட்டில் சிறுத்தைகள் கணக்கெடுப்பு எண்ணிக்கை தொடர்பான அறிக்கையை மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் இன்று வெளியிட்டார். என் மண் என் மக்கள் யாத்திரை மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். வரும் மக்களவைத் தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக திமுக கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ஆகர்ஷி காஷ்யப் முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய பிரதேச மாநிலத்தில் 17,500 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைக்கிறார். வளர்ச்சியடைந்த பாரதம் வளர்ச்சியடைந்த மத்திய பிரதேசம் நிகழ்ச்சியில் உரையாற்றும் அவர், இந்த நிகழ்ச்சியின்போது மின்சாரம், சாலை, நிலக்கரி உள்ளிட்ட பல துறைகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மேலும் இணையதள தாலுகா திட்டத்தையும் அவர் தொடங்கி வைக்கிறார். மாநிலத்தில் 5,500 கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படவுள்ள நீர்ப்பாசன திட்டங்களுக்கும் திரு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டுகிறார். 4 நாள் பயணமாக நேற்று ஒடிசா சென்ற குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். ஒடிசாவின் கியோஞ்சர் பகுதி பழங்குடியினர் சமூக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடும் அவர், அப்பகுதி மக்களின் கலாச்சாரம் தொடர்பான தேசிய கருத்தரங்கை தொடங்கி வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து தரணிதர் பல்கலைக்கழக மாணவர்களிடையே உரையாற்றுகிறார். இன்று மாலை புவனேஸ்வரில் உள்ள உத்கல் பல்கலைக்கழகத்தின் 53வது பட்டமளிப்பு விழாவில் திருமதி திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். இதற்காக பல்கலைக்கழக வளாகத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசுத் தலைவர் வருகையையொட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்திய அரசியலில் முன்னாள் பிரதமர் மறைந்த மொரார்ஜி தேசாய் நேர்மை மற்றும் எளிமைக்கான அடையாளமாக திகழ்கிறார் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மொரார்ஜி தேசாயின் பிறந்த தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டிற்காக அவர் மிகுந்த அர்ப்பணிப்புடன் சேவையாற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சிறுத்தைகள் கணக்கெடுப்பு எண்ணிக்கை தொடர்பான அறிக்கையை மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் இன்று வெளியிட்டார். தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம், இந்திய வனவிலங்குகள் நிறுவனம் ஆகியன மாநில வனத்துறையினருடன் இணைந்து இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளன. இதில் இந்தியாவில் 13,874 சிறுத்தைகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த நான்காண்டுகளில் நாட்டின் மத்திய பகுதியில் இவற்றின் எண்ணிக்கை ஆண்டுக்கு 1.08% அதிகரித்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக மத்திய பிரதேசத்தில் 3,907 சிறுத்தைகள் இருப்பதாகவும், தமிழ்நாட்டில் 1,070 இவற்றின் எண்ணிக்கை உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய பிரதேசத்தின் திந்தோரி மாவட்டத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் 14 பேர் உயிரிழந்தனர், 21 பேர் காயமடைந்தனர். ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை மீறி வாகனம் சென்றதன் காரணமாக இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்தோர் ஷாக்பூரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த விபத்து செய்தி கடுமையான வேதனையை தருவதாக குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், இந்த கடினமான நேரத்தில் விபத்தில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் வலிமையான மனநிலையை பெற வேண்டும் என்று தாம் பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு மத்திய பிரதேச அரசு அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்று கூறியுள்ளார். காஷ்மீர் விவகாரங்களில் தலையிட பாகிஸ்தானுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று இந்தியாவின் முதன்மைச் செயலாளர் அனுபமா சிங் கூறியுள்ளார். ஐநா மனித உரிமை கவுன்சிலில் நடைபெற்ற உயர்நிலைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். இந்தியாவை பற்றிய பொய்க் குற்றச்சாட்டுகளை வெளிப்படுத்த கவுன்சில் மீண்டும் ஒருமுறை பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள் இந்தியாவின் ஒரு பகுதியாக விளங்குவதாகவும் அரசியல் சாசன அடிப்படையில் அங்கு சமூக பொருளாதார வளர்ச்சியை இந்தியா உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் அனுபமா சிங் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
என் மண் என் மக்கள் யாத்திரை மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தமிழக பயணம் மக்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். குலசேகரப்பட்டினத்தில் 986 கோடி ரூபாய் மதிப்பில் சிறிய ராக்கெட் ஏவுதளம் அமைக்க பிரதமர் அடிக்கல் நாட்டியது மிகப்பெரிய வரலாற்று சாதனை என்று குறிப்பிட்டார். மேலும் சந்திரயான் 3 விண்கலம் மூலமாக உலக அரங்கில் விண்வெளித்துறையில் நம் நாடு சாதனை படைத்திருப்பதாக திரு எல் முருகன் தெரிவித்தார்.
இன்றைக்கு இந்தியா விண்வெளித்துறையில மிகப்பெரிய சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த நாடு கூட இன்றைக்கும் மூன்ல போயிட்டு அந்த சவுத் போல் என்ற இடத்துக்கு எந்த நாடு கூட போகல. முதல் முறையாக நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய சந்திராயன் 3 தான் அங்க போயிருக்கிறது. இது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு செயற்கைக்கோள். நம்மளுடைய சொந்த உள்நாட்டு தயாரிப்புல கிட்டத்தட்ட வெறும் 560 கோடி ரூபாய் பட்ஜெட்ல மட்டுமே சந்திரயான் 3 ஆனது முதல் முறையாக சவுத் போல்ல லான்ச் பண்ணி இன்றைக்கு இந்தியா ஸ்பேஸ்ல ஒரு பயனியராக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டுமே தமிழ்நாட்டிற்கு 11 லட்சம் கோடி ரூபாய் வளர்ச்சி திட்டங்களுக்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள், ரயில் பாதைகள் மின்மயமாக்கல், இப்படி கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 100% ரயில் பாதைகள் மின்மயமாக்கல் முடிந்திருக்கிறது.
தமிழகத்தில் சாலை இணைப்பு திட்டம் உட்பட பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை கடந்த பத்தாண்டு காலத்தில் மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளதாக திரு எல் முருகன் கூறினார். நிலக்கரி ஏற்றுமதி இறக்குமதி திட்டம் மற்றும் கொள்கையை மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி புதுதில்லியில் இன்று வெளியிடுகிறார். தொழில்நுட்ப ரீதியில் சிறப்பான நம்பகமான இறக்குமதி சூழல் அமைப்பை நோக்கமாக கொண்டதாக இக்கொள்கை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2029ஆம் ஆண்டில் 1.5 பில்லியன் டன் நிலக்கரியை உற்பத்தி செய்யும் நோக்கில் மத்திய நிலக்கரி அமைச்சகம் பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. வரும் மக்களவைத் தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக திமுக கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று அக்கட்சி பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்குப் பிறகு இம்முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்ய விவசாயி ஒருவரை அனுமதிக்க மறுத்தது தொடர்பாக தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அம்மாநில அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ராஜாஜி நகர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் அதிகாரி ஒருவர் அந்த விவசாயியை பயணம் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியதாகவும் அதற்கு அவருடைய உடையை காரணமாக கூறியதாகவும் ஊடகங்களில் வெளியான செய்தியின் அடிப்படையில் மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை பதிவு செய்துள்ளது. இது தொடர்பாக 4 வாரங்களில் விளக்கம் அளிக்கும்படி கர்நாடக மாநில அரசு மற்றும் பெங்களூரு மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு அந்த ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் அகர்ஷி காஷ்யப் முன்னேறியுள்ளார். முல்ஹைம் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-23, 21-17, 21-11 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் பொலினாவை தோற்கடித்தார். இன்று நடைபெறவுள்ள காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அகர்ஷி காஷ்யப் டென்மார்க்கின் மியா பிளிச்ஃபெல்டை எதிர்கொள்கிறார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சதீஷ்குமார் கருணாகரன் அயர்லாந்தின் ஹேட் குயேயனை எதிர்கொள்கிறார். தில்லி ஒபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன் அர்ஜுன் கத்தே இணை இன்று காலிறுதி ஆட்டத்தில் பங்கேற்கிறது. இந்த இணை பிரான்ஸ் இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு காலிறுதிப் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ்குமார் சின்ஹா மணீஷ் சுரேஷ்குமார் இணை ஜெர்மனி இணையை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியில் ஒடிசா இன்று ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது. புவனேஸ்வரில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியின் இறுதி ஆட்டத்திற்கு புனே, ஹரியானா அணிகள் தகுதி பெற்றுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பிரதேச மாநிலத்தில் 17,500 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைக்கிறார். நாட்டில் சிறுத்தைகள் கணக்கெடுப்பு எண்ணிக்கை தொடர்பான அறிக்கையை மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் இன்று வெளியிட்டார். என் மண் என் மக்கள் யாத்திரை மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். வரும் மக்களவைத் தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக திமுக கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் அகர்ஷி காஷ்யப் முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.